வெண்பூசணியில் செய்யக்கூடிய அல்வாவுக்கு பேர் காசி அல்வா அப்படின்னு பேர். இது எப்படி இருக்கணும்னா, அந்த அடிபாகம் தோலை எடுத்துகிட்டு மேலே இருக்க அந்த ஜடை பகுதியும் எடுத்துகிட்டு இதை இப்படி நகத்தில் வச்சு பார்த்தோம்னா கார்க்கு போல் போகக்கூடாது, கெட்டியாக இருக்கணும் காய். அப்படி தான் நம்ம ஹல்வாவுக்கு தேர்ந்தெடுக்கணும். இல்லைன்னா க வந்து கார்க்கு போல் இருந்ததுன்னா உங்களுக்கு காணாது, டேஸ்ட்டும் இருக்காது. மேல் தோலை எடுத்துட்டோம். அந்த ஜதை ஜடை பகுதி அந்த கொட்டைகளெல்லாம் எடுத்துகிட்டு கொஞ்சம் ஒரு மாதிரி கலர் மாற்றமாக இருந்ததுன்னா சுற்றி வர கொஞ்சமாக எடுத்துடலாம். இப்போ இதை நல்லா கழுவிட்டு இந்த துண்டங்களை கழுவிட்டு சின்ன சின்ன பீஸாக அரிஞ்சிக்கலாம். அரிஞ்சு நம்ம ஆவியில் வேக வைக்கும்போது குயிக்காக நம்ம ஹல்வா செய்திடலாம். இது என்னோடய பெரியம்மாவோட மெத்தடு. இன்றைக்கி பெரியம்மா இல்லை, இருந்தாலும் அவங்களோட ஆசீர்வாதத்தோடு உங்களுக்கு நான் இந்த காசி அல்வாவை கொடுக்குறேன். இது போல் ஒரு ஸ்டீமர்லேயோ இல்லை இட்லி பானையிலையோ நாம் வேக வச்சுக்கலாம். ஆவி காட்டி எடுக்கும்போது இது ஒரு அஞ்சு நிமிஷத்தில் வெந்து வந்துடும். ஒரு நாற்பது சதவீத ஃப்ளேம்லேயே வைங்க. அதை எடுத்து இப்படி விண்டுக்க விரலில் பார்த்திங்கன்னா நல்லா கண்ணாடி போலவும் இருக்கும், நல்லா அது ஸ்மேட்ச் ஆகும். இப்போ எடுத்து நல்லா ஆற வச்சுட்டு இதை ஒரு மிக்சி ஜாரில் போட்டு நைஸ் விழுதை அரைச்சிக்கலாம். இந்த விழுதை ஒரு அளவாக அளந்துக்கலாம். ஒரு பாத்திரத்தில் நான் இப்போ ஒரு தூக்கில், சில்வர் தூக்கில் அளந்துக்கிறேன். ரொம்ப சரியாக ஒரு தூக்கு இருக்குது. இதை எடுத்து நாம் ஹல்வா செய்யக்கூடிய கெட்டியான ஒரு இண்டோலிய சட்டி, குக்கர் இது போல் வச்சுக்கலாம். இப்போ நம்ம ஒரு இருபது சதவீத அனலில் பிரட்டி விடலாம். சர்க்கரை ஒரு பங்கு அந்த க விழுது இருந்தது இல்லையா, அரை பங்கு சர்க்கரை ரொம்ப சரியாக இருக்கும். கீழ்பாகம் குறுகலாக இருக்கிறதால நான் கொஞ்சம் அதிகமாக சேர்த்துக்கிறேன். நல்லா கிளறி கிளறி விடலாம். அந்த நீர் இருக்கு இல்லையா, அது கொஞ்சம் கொப்பளிச்சு கொப்பளிச்சு மேலே வரும். பாருங்கள், அந்த சுற்றி வர ஒரு அஞ்சு நிமிஷத்தில் பச்சை வாடை போயிடும். இப்போ நாம் கரெக்டாக அஞ்சு நிமிஷம் கழித்து அந்த சர்க்கரையை கொட்டிடுங்க. இப்போ திரும்பவும் சர்க்கரையும் அந்த விழுதும் சேரும்போது திரும்ப ஏர் வாங்கி கொப்பளிச்சு வரும். அடியெல்லாம் பிடிக்காது. இருபது சதவீத ஃப்ளேமில் நீங்கள் வச்சுட்டு ஒரு மூடி போட்டு கொஞ்சம் ஒருக்களிச்சது போல் மூடி வச்சுருங்க. இப்போ நம்ம குங்குமப்பூ இருந்தால் நீங்கள் போடலாம், இல்லைன்னா கேசரி ஃபுட் கலர் நீங்கள் சேர்த்துக்கலாம். இப்போ லைட்டாக மேலே கொப்பளிச்சு வரும், ஒரு மூடி போட்டுக்கலாம். இடையில ஒரு ரெண்டு நிமிஷம் கழித்து கிளறீங்க, அப்புறம் மூடிடுறீங்க. இதே போல் ஒரு ஆறு நிமிஷம் கிளறுனீங்கன்னா போதும். ஏலக்காய் பொடி ஆறு நிமிஷம் கழித்து போடுறோம். பாருங்கள், இந்த அளவுக்கு இருக்குது.
அதாவது அந்த கொப்பளிக்கிறதெல்லாம் கொஞ்சம் அடங்கிருச்சு. திரும்பவும் ஒரு ரெண்டு நிமிஷம் நான் வச்சுருக்கேன். இப்போ நம்ம நெய்யை கலந்துடலாம். நெய் நம்மளுக்கு ரொம்ப தேவைப்படாது. ரெண்டு டீஸ்பூன் கோபுரமாக போடுறேன், சின்ன ஸ்பூனில். இந்த அளவுக்கு போதும். இந்த விழுது என்ன ஒரு கால் லிட்ரு தான் இருக்கும். ஆவியில் வேக வச்சு அரைச்சி போடும்போது டேஸ்ட்டு உன்னதமாக இருக்கும். குயிக்காகவும் செய்திடலாம். நம்மளோட பாரம்பரிய காசி அல்வா மெத்தடு இதுதான். இந்த அளவுக்கு தொய்வாக இருக்குது. ஒரு ரெண்டு நிமிஷம் கிளறினோன்னா இன்னும் நல்லா கெட்டியாயிரும். வழி விடணும் அந்த கரண்டி போகும்போது. கடைசியாக ஒரு ஒரு ஸ்பூன் மட்டும் நெய் போட்டு பாருங்கள், அந்த அந்த கரண்டி போகும்போது பாத்திரம் தெரியுது. இதுதான் பதம். ஆறுனதுக்கப்புறம் இன்னும் கொஞ்சம் கெட்டியாயிரும். ஒரு பத்து நிமிஷம் கழித்து சர்விங் பவுலுக்கு மாற்றிக்கலாம். வெண்பூசணி குடலுக்கும் நல்லது, நெய்யும் கம்மியாக. அதனால் தீபாவளி காலங்களில் சின்னவங்க பெரியவங்க எல்லாருமே ஓரளவு சாப்ப சாப்பிட்டுக்கலாம். வயிற்றுக்கு பிரச்சனை தராது, செரிமானத்துக்கு பிரச்சனை தராது. டேஸ்ட்டு கண்டிப்பாக அருமையாக இருக்கும். நம்ம பாரம்பரிய காசி அல்வா மெத்தடு ஒரு முறை இது போல் செய்து பாருங்கள். நம் சமையலறை என்றும் உயிர்ப்போடு இருக்கட்டும்.